சரி சரி சரி, ஓகே ஓகே தம்பி, ஓகே, thank you. நன்றி.
Shanmugam.
வாங்க வாங்க வாங்க.
Thank you sir.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி வந்து சிம்பு சாருடைய birthday. Many more happy returns of the Simbu sir, STR happy birthday. இன்றைக்கி டி நகர் அவர் வீடு, அங்கே போயிட்டு கூட்டம் நிறைய இருக்கும், இருந்தாலும் ஜஸ்ட்டு பார்க்கலான்ட்டு ஒரு ஆசை, கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசை. பார்க்கலாம். இன்றைக்கி போகணுன்னு ஆசை. இன்றைக்கி காலையில் நான் வீடியோ போட்டேன், பட் இன்னைக்கு ஃபுல்லாக ஷட் டவுன். இன்றைக்கி கரண்ட் இல்லை, இப்போ வேர்த்து ஊற்றுது. மேக்கப் போட்டேன், அப்படியே ஊற்றுது பாருங்கள். மேக்கப்பெல்லாம் போட்டு இதே கெட்டப்பில் தான் போகிறேன். அங்கே போயிட்டு பயங்கர கூட்டம் இருக்கும். ஆனால் எப்படி பார்க்க போகிறேன்னு தெரில. நம்ம காயத்ரி சிஸ்டர் ஹெல்ப் பண்ண சொல்லிக்கிறாங்க. காயத்ரி சிஸ்டர் சொல்லி ஒரு பிரதர் வந்து மாணிக்கம் பிரதர் உள்ளே கூட்டின்னு போகிறாரு. அங்கே போனால் தெரியும் கூட்டத்தில் எப்படின்ட்டு. ஆனால் ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கிறப்போ போய் பார்க்கலான்ட்டு தான் இருக்கேன். இன்றைக்கி அட்லீஸ்ட் தூரத்துலனாச்சும் பர்த்டே விஷஸ் பண்ணுற எனக்கு ஆசை. எனக்கு டிஆர் சார் ரொம்ப பிடிக்கும், அவருடைய பையன் சிம்பு சாரே ரொம்ப பிடிக்கும். சரி, எனக்கு ஜஸ்ட்டு பார்க்கலான்ட்டு தான் ஆசை எனக்கு, ஓகேங்களா? அதோட பெரிய பேராசைலாம் இருக்குது, அதெல்லாம் எங்கே நடக்க போகுது? டிஆர் சார் நம்ம வீட்டுக்கு வந்து என் தம்பி சூர்யா பார்க்கணுன்ட்டு ஆசை. அதெல்லாம் நிறைவேறமா? வேறு கண்டிப்பாக நிறைவேறாது. இருந்தாலும் ஆசைப்படுறதுல தப்பு இல்லையே. நம்ம அப்துல் கலாம் சார் கனவு காணுங்கன்னாங்க, நான் ஆசைப்பட்றேன், அவ்வளோதான். ஓகேவா? சரி, இப்போ டி நகர் போயிட்டு சார் வீட்டு போய் பார்க்கலாம். செம்ம கூட்டம் இருக்கும்னு நினைக்கிறேன். போகலாமா? வாங்க. ஓகே, இப்போ நம்ம கொஞ்சம் டிராஃபிக் ஆச்சு ரோட்டில், எதான் தேடிக்கிட்டு அச்சுன்னு பிடிச்சின்னு ஓடி வந்தாச்சு. டி நகர் நம்ம டிஆர் சார் அவர் வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். ஒரு திருமண மண்டபம் வரும், அது முன்னாடி தான் அவர் வீடு இருக்குது. இன்றைக்கி சிம்பு சாருக்கு பர்த்டேன்றதால பேனர்லாம் பிரமாதமாக வச்சுருந்தாங்க. அங்கே பாருங்கள், அட்மன் எஸ்டிஆர் பிறந்தநாள். வேறு நம்ம தலைவர் இருக்கார் பாருங்கள், டிஆர் சார். என்னுடைய ஃபோக்கஸ் எல்லாம் டிஆர் சார் தான். எஸ்டிஆர் வந்தால் பார்க்கலாம்னு நினச்சேன். ஆனால் எஸ்டிஆர் வர்றது சந்தேகம்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அட்லீஸ்ட் வந்தது டிஆர் சார்னாச்சும் பார்க்கலாம். கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு நான் போகிறப்போ. அங்கே பாருங்கள், இது வந்து கல்யாண மண்டபம் ரைட் சைடில் இருக்கிறது. அது தாண்டினோடனே அவங்க டிஆர் சார் வீடு. அது ஒரு ஃபஸ்ட்டு அவர் பழைய வீட்டில் இருந்தார், இப்போ வேறு வீட்டில் இருக்கார். இப்போ இந்த வீடு வந்து ஆஃபீஸாக இருக்குன்னு சொன்னாங்க. உள்ளே வந்துட்டேன், டிஆர் சார் வீட்டுக்குள்ளே வந்துட்டேன் நான். வீட்டுக்குள்ளே வந்தால் ஒரே கூட்டமாக இருக்குது உள்ளே. அங்கங்கே பார்த்துருந்தாங்க. நம்மளே சில பேர் வேடிக்கை பார்த்தாங்க, என்னடா டிஆர் சார் மாதிரி இருக்கான்னு சொல்லி நிறைய பேர் ஃபோட்டோ என் கூட எடுத்துக்கினாங்க. குறைஞ்சது ஒரு 50-100 பேர் எடுத்துப்பாங்க ஃபோட்டோ என்கிட்ட, நான் டிஆர் சார் மாதிரி இருக்கிறேன்ட்டு. எத்தனை கேமராஸ் வந்துருக்கு பாருங்கள், எத்தனை Behindwoods, Galatta channel, Sun TV, Vijay TV, Raj TV, நிறைய டிவிஸ் வந்துருந்துச்சு. சேனல்ஸ் நிறைய சேனல் வந்துருந்தாங்க. அங்கே நான் உட்காந்துருந்தேன் அமைதியாக. சரி, டிஆர் சார் எப்போ வருவார்னு வெயிட் பண்ணியிருந்தேன். வேறு லெவலில் இருக்காங்க. போஸ்டெல்லாம் பலமாக ஒட்டியிருந்தாங்க ரோட்டில். அந்த ரோடே இன்றைக்கி ஜெகஜோதியாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு.
ஆமாம், பார்த்தீங்களா எவ்வளோ சேனல் வந்திருக்கு, நிறைய சேனல். என்னால் கிட்ட கூட நெருங்க முடியல, அவ்வளோ ஒரு கூட்டம். நானும் உங்களில் ஒரு ஆள் தானே, நான் ஒன்றும் விஐபிலாம் கிடையாது. ஸோ கொஞ்சம் தொலைன்னு தான் டிஆர் சார் நான் பார்த்தேன். இவர் வந்து டிஆர் சாருடைய தம்பி, டிஆர் சார் தம்பி இவர் என்னை பார்த்தாரு. அப்படியே இருக்கனாரு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இவர் வந்து மாணிக்கம்ன்றவர் தான் இங்கே நம்மளை கூட்டின்னு போனார். நம்ம காயத்ரி சிஸ்டர்னு ஒருத்தங்க தான் நம்ம வீட்டு வந்தாங்க இல்லையா, அவர் மூலமாக மாணிக்கம்ன்றவர் அறிமுகமானார். அவர் தான் நம்மளை டிஆர் சாரை பார்க்கறதுக்கு கூட்டின்னு போகிற சொல்லிட்டு வர சொல்லியிருந்தார். சரி, பர்த்டேக்கு அன்றைக்கி வருது, நீங்கள் வாங்கன்ட்டு. திரும்ப சொல்கிறேன் பாருங்கள், திரும்ப வர பாருங்கள். இவர் தான் மாணிக்கம், பக்கத்துலேயே போட்டுருப்பாருங்க, மாநில செயலாளர் இவர் தான். அவர் தான் கூட்டின்னு போயிருந்தார். ஸோ டிஆர் சார் வரதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும், எஸ்டிஆர் சார் வராரா டிஆர் சார் வராரா சொல்லிட்டு வெயிட் பண்ணியே இருந்தேன் நான். அங்குமே எல்லாம் வெயிட் பண்ணியிருந்தாங்க, எப்படா வருவாங்கன்ட்டு. இந்த நம்ம டிஆர் சாருடைய தம்பி வந்திருக்கார் இல்லையா, அவர் கூட நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்திருந்தாங்க உள்ளே போயிட்டு. நாங்கள் போனேன், அங்கே பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் வர ஆரம்பிச்சுன்னே இருந்துச்சு. இப்போ வந்து நான் எஸ்டிஆர் சார் தான் வராருன்னு நினச்சேன், டிஆர் சார் வர போகிறேன்னு சொன்னாங்க. சரி நம்ம பார்க்கலாம், நம்ம பல நாள் ஆசை, பல நாள் கனவு, டிஆர் சாரை ஒரு தடவைச்சும் பார்த்தணுன்ட்டு. நம்மளால் எடுக்க முடியல கேமராவை, அவ்வளோ ஒரு கூட்டம். சார் பார்க்குறது மட்டும் எல்லாம் கை தூக்குனதால் என்னால் வந்து கேமரா எடுக்க முடியல. இருந்தால் ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான் அவரை பார்க்குறதுக்கு. வராரு பாருங்கள், என்னால் எடுக்க முடியல. வெயிட்டிங் வெயிட்டிங் வெயிட்டிங். அதாவது ஒரு காலைல 11 மணிக்கு போனேன். இவர் கூல் சுரேஷ் வந்திருக்கார், பிக் பாஸ் கூல் சுரேஷ். இவர் பயங்கர ஃபேமஸ் ஆகிட்டார். இப்போ வந்து டிஆர் சார் வந்துட்டார். வந்துட்டு மீட்டிங்கில் உட்காந்துட்டார். என்னால் கிட்ட கூட போக முடியல, அவ்வளோ ஒரு கூட்டம். நான் கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிக்கிறேன், பேக் வந்து காமிக்கிறேன் பாருங்க. நிறைய டிவி மீடியாஸ் எல்லாம் வந்திருந்தால கிட்ட கூட என்னால் போக முடியல. ரொம்ப தொலை தள்ளி நின்றுதான் அவங்க எடுத்த நான் எடுத்து அது நடுவில் உட்காந்துருக்காரு பாருங்க. நான் வேறு எல்லாத்தோட குள்ளம் வேறு, நான் ஹைட்டு இருந்தால் கூட பரவாயில்ல, ரொம்ப குள்ளமாக இருக்கிறதால ரொம்ப கஷ்டப்பட்டா எடுத்தேன் நான். எல்லா டிவி சேனல்ஸ் முன்னாடி நிறைய பேர் வந்தாங்க. நான் போக முயற்சி பண்ணேன், ஆனாலும் என்னால் முடியல, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. கண்ணே கலங்கிடுச்சு, என்னடா டிஆர் சார் இவ்வளோ கிட்ட பார்த்துட்டு போக முடியலையேன்னு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. எப்படா கிட்ட போயிட்டு ஜஸ்ட் அவர் நம்மளை பார்த்தா போதும் அப்படின்னு நினச்சின்னு இருந்தேன். பார்த்துன்னு இருந்தேன். கடைசியில் அவர் அங்கே பேசுனது தூரத்துலேருந்து கேட்டுன்னு இருந்தேன். செம்ம சவுண்டாக பேசின்னு இருந்தார். இங்கே வந்து இந்த சின்ன பையன் எஸ்டிஆர் ஃபேனா ஹாய் சொல்ல சொன்னால் ஹாய் சொல்ல சொன்னான். அங்கே அப்பாவும் வணக்கம் சொன்னேன், வணக்கம் சொன்னான். பார்த்தோன்னே ரொம்ப தங்கமான பையன், எஸ்டிஆர் பிக் ஃபேனா. அங்கே ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்ல ஆசை, அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டேன். எப்படின்னு பாருங்கள். ஓகே, இது அவரோட ஆஃபீஸ் ரூமுடைய ஆஃபீஸ் ரூம். இதோட ஆஃபீஸ் ரூம் உள்ளே உட்காந்துருப்பார் அவர். இப்போ வேறு யாரோ உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போது அவர் மீட்டிங்கில் இருக்கார், இன்னும் வரல. ரைட், டிராஃபிக் ஆகிடுச்சு அந்த இடத்துல, பயங்கர டிராஃபிக் ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ டிராஃபிக் இருக்குது பாருங்கள்.
நான் எதிர்பார்க்கல இவ்வளோ டிராஃபிக் ஆகும்ன்ட்டு. எஸ்டிஆர் வந்துட்டார், டிஆர் சார் வந்துட்டார். கூட்டம்னா கூட்டம், அவ்வளோ ஒரு கூட்டம். இன்றைக்கி பர்த்டே வேறு, அதனால் அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல. சால்வை போத்துறாங்க, கை கொடுக்குறாங்க. அவருக்கு திணறி போயிட்டார் கொஞ்சம். அவருக்கு கொஞ்சம் முடியல அவரால், கோவம் வருது அவருக்கு, எவ்வளோ தான் கண்ட்ரோல் பண்ண முடியும்ன்ட்டு. எல்லாருக்கும் இந்த பொட்டலெல்லாம் கொடுத்தாங்க, சாப்பாடு பொட்டலம். நாம் பொட்டலம்லாம் எதிர்பார்க்கல, பட் இன்றைக்கி பொட்டலத்தில் பிரியாணி இன்றைக்கி எல்லாருக்கும். இன்றைக்கி சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை வந்து வாங்கி நான் சாப்பிட்ருப்பேன். ஸோ எல்லாருக்கும் செம்ம கூட்டங்க, தள்ளுமுள்ளு பயங்கரமாக ஏற்பட்டுச்சு. நான் எப்படின்னா அவரை பார்க்கணும், ஜஸ்ட் அவரே என்னை பார்த்துடணும் என்ன ரொம்ப ஆசை. இன்னும் நான் அவரை பார்க்கல. நான் அவர் பார்க்குற மாதிரி இப்படி நின்னேன், அப்படி நின்னேன், சைடில் நின்னேன், ஒதுங்கி நின்னேன், எப்படி இருந்தாலும் அவர் பார்த்துன்னுட்டு. அவர் அந்த கூட்டத்தில் ரொம்ப பிஸி ஆகிட்டார். ரொம்ப நல்ல மனுஷன். இவ்வளோ ஜனத்தில் சிரிச்சின்னு எல்லாருக்கும் வணக்கம் சொல்லின்னு, அந்த மஞ்சள் கலரில் இருக்கிறது பிரியாணி பொட்டலம், உள்ள ஒரு வாட்டர் பாட்டில், ஒரு பிரியாணி. நான் நெடுநாள் கனவு எனக்கு டிஆர் சார் நேரில் பார்க்கணுன்ட்டு. அங்கே வந்தவங்களாம் நிறைய பேர் என்ன பார்க்குறாங்க, அவர் பார்க்குறாங்க. ஒரு போலீஸ்காரன் என்ன கேட்டார், என்ன பண்ணி அவருக்கு தம்பியான்னு கேட்டார். என்ன தம்பியா? அதெல்லாம் இல்லைங்க, அவர் மாதிரி நான் இருக்கிறேங்க, நகல் நட்சத்திரம், தமிழ்நாடு திரைப்பட நகல் நட்சத்திரம் தான் இருக்குன்னு சொன்னேன். கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டார் இப்போது. இருந்தாலும் அவர் டயர்டாக, ரொம்ப டயர்டாகிடுச்சு, அவரால் முடியல, மூச்சு வாங்க ஆரம்பிச்சிடுச்சு. அங்கேருந்து கொஞ்ச நேரத்தில் கிளம்ப போகிறவரை சொல்லியிருந்தாங்க, கிளம்பிட்டார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிட்டார் பாருங்கள். இந்த போலீஸ்காரர் தான் கேட்டார் நம்மளை, டிஆருக்கு நீங்கள் தம்பியான்னு கேட்டார், டிஆர் சாருக்கு. அதெல்லாம் இல்லைங்க, அவர் மாதிரி நான் இருக்கேன், that's all, அவ்வளோதான் சொன்னேன். கூட்டம்னா கூட்டம், நொந்து போயிட்டாங்க. நான் ஒரு வார்த்தை பேசிட மாட்டேன்னா தனியான்னு எனக்கு ஆசை. எல்லாம் பொட்டலம் பொட்டலமாக வாங்கி வராங்க, மஞ்சள் கலர் பொட்டலம், உள்ளே ஒரு பிரியாணி, ஒரு வாட்டர் பாட்டில், ஒரு பிரியாணி, ஒரு வாட்டர் பாட்டில். இவ்வளோ பேர் வாங்க, கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு 500 பேர்கிட்ட வாங்கியிருப்பாங்க லைனில் நின்று. அந்த கூட்டத்துலேயும் அவர் சிரிச்சின்னு வணக்கம் சொல்லிக்கின்னு டயர்டாக இருங்க, நம்மளாம் இருந்தால் நொந்துருவோம், பொறுமையாக வா பொறுமையான்றார் எல்லாரையும் அவர். இருந்தாலும் மக்கள் இந்த வர வெளியே வந்துட்டார். வெளியே வந்து நான் அவர்கிட்ட பார்த்தேன், அவர் காலில் வந்து கும்பிட்டு பேசினேன். அப்படியே மேலே இங்கேயும் பார்த்தாரு. அப்படி அவரை மாதிரி நான் இருக்கிறதால சொன்னேன், சார் இது மாதிரி இருக்குது சார். ஓகே ஓகே, அப்படியே முன்னேறி வாப்பான்னு சொன்னார். அவர் கிட்ட போய் ரொம்ப ரொம்ப thanks சார்னு சொன்னேன். பாருங்கள் நான் thanks சொன்னேன், இப்போ ரொம்ப நன்றி சார் சொல்வேன். கிட்ட கிட்ட போயிட்டேன், இன்னும் தனியாக பார்க்கணும்னு எனக்கு ஆசை. கிட்ட போய் நின்ட்டேன். சார் வணக்கம் சார், சரி சார், thank you, நன்றி சார், என்ன சரின்ட்டார். அவ்வளோதான், என்னோடய ஆசை நிறைவேறிச்சு. இது இப்போ வந்து ஆஃபீஸ்லேருந்து அவர் வீட்டுக்கு போயிட்டார். இங்கே தான் மாணிக்கம் நம்மளை கூட்டின்னு போனார். உள்ளே போய் கார் நுழைஞ்சோடனே நான் உள்ளே கடகடன்னு போயிட்டேன். கூப்பிட்டாரு பாருங்க அண்ணன் மாணிக்கம். ஸ்பீடாக ஓடினேன், தப்பு தப்புன்னு உள்ளே ஓடிட்டு ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுக்கணும் சார்னு கேட்டிருந்தேன். எடுத்துக்கப்பா சொன்னார்.
ஒரு வழியாக டிஆர் சாரை பார்த்துட்டு உள்ளே போயிட்டு மாணிக்கிட்ட சொல்லிட்டு கிளம்பிட்டேன். அப்போ அடானாச்சு எனக்கு. நிறைய பேர் கை காமிச்சாங்க, நம்மளுக்கும் கை காமிச்சிட்டு வந்துட்டேன். இவங்கெல்லாம் நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ், நம்ம வீடியோ பார்க்குறவங்க. இன்றைக்கி எஸ்டிஆர் பர்த்டே சொல்லி வந்திருக்காங்க. எல்லாருமே வெயிட் பண்ணுறாங்க, எஸ்டிஆர் கோசம் வெயிட் பண்ணுறாங்க. நம்ம டிஆர் சாரை பார்த்தாச்சு, அந்த சந்தோஷத்துலேயே. ஓகே, ஒரு வழியாக எப்படியோ பார்த்தாச்சு, பார்த்து ஃபோட்டோ எடுத்தாச்சு. என்னுடைய பல நாள் கனவு நிறைவேறிடுச்சு. சிம்பு சார் தான் வரல. அவர் எத்தனை மணிக்கு வராரு தெரில, எப்போ கேட்க வராரு தெரில. இங்கே கூட்டம் பயங்கர கூட்டம். ஒரு நாள் ஃப்ரீயாக இருப்போம் வந்து பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க நம்ம பிரதர் மாணிக்கம்ன்றவர். பார்க்கலாம், கிளம்பியாச்சு. என்ன இங்கே சாப்பாடு தரப்போ அப்படியே உள்ள பூந்திக்கிந்து அவர்கிட்ட பேசி ஆசீர்வாதம் வாங்கிட்டேன். அவர் என்ன சொன்னார்னா, அப்படியே பார்த்தார் மேலே இங்கேயும் சிரிச்சார். சார் உங்களை மாதிரி தான் சார் நான் இருக்கேன் எல்லாம் சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், அதை வச்சு அப்படியே முன்னேறினார். அப்புறம் காலில் உந்து ஆசீர்வாதம் வாங்கினேன். அதுக்குள்ளே போயிட்டார். அப்புறம் அங்கேருந்து நேராக அவர் வீட்டுக்கு போயிட்டு, அவர் வீட்டு கார் நுழையிறப்போ உள்ளே போயிட்டு அவர்கிட்ட பார்த்துட்டு அவர்கிட்ட போயிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதான் சொன்னேன், ரொம்ப நாள் கனவு நிறைவேறிடுச்சு. ரைட், போகலாம்.